வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் அழைப்பை ஏற்று அபிநயா பொன்னிவளவன் ஆகிய நான் தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். மூன்று விதமான கூட்டணிகள் தங்கள் பிரதமர் வேட்பாளர்களை முன்னிறுத்தி போட்டியிட்டாலும் தங்கள் மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்பாள் என்ற ஒரே நம்பிக்கையில் சாதிய கட்டமைப்புகளை புறந்தள்ளி வாக்குக்கு பணம் பெறாமல் அறுபத்தைந்தாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஓரு விலை மதிப்பற்ற வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு அள்ளி தந்த தருமபுரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்காளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்கள் நேரத்தையும் பொருளாதாரத்தையும் செலவழித்து சிறப்பாக களமாடிய கட்சி உறவுகளுக்கும் எனது இதயம் கனிந்த நன்றிகள். நாம் தமிழர் கட்சிக்கு இதுவே ஒரு பெரிய வெற்றிதான். இதை இன்னும் கூர்மைப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களமாடி ஆட்சி அதிகாரத்தை நமதாக்குவோம் என சூளுரைப்போம். நன்றி. நாம் தமிழர்.